Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் சைனான்னு ஒன்று கேள்விப்படுறது பார்த்தீங்கன்னா பீஜிங், ஷாங்காய் இந்த மாதிரி இடங்கள் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. சைனாவில் நம்ம இப்போ போக போகிறது ஷியான். ஸோ இந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஷென்சன்லேருந்து ஃப்ளைட் எடுத்துட்டோம். ஸோ ஹாங்காங் டு ஷென்சன் போயிட்டு அங்கிருந்து ஃப்ளைட் எடுத்தாச்சு. ஷென்சன்லேருந்து ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா 2 hour 45 மினிட்ஸுங்க. ஸோ ஒரு 2 hour 45 மினிட்ஸில் ஷியான் வந்து ரீச் ஆயாச்சு நம்ம. இப்போ நம்ம போகிற இடம் ஷியானில் சின்னுங்கிற எம்பரர் தாங்க இருந்திருக்காரு. ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா சைனாவை யுனைட் பண்ணி சைனா பிரியாமல் இருக்கிறதுக்கு காரணங்கிறது ஒரு வரலாறே இருக்குது நமக்கு. ஸோ அதே மாதிரி கிரேட் வால் அப்படிங்கிறத பில்ட் பண்ணணும்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. ஸோ ஷியான் நம்ம இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக welcome பண்ணிச்சுங்க. அன்றைக்கி எங்கள் ஃப்ளைட்டு கொஞ்சம் டிலேங்கிறதுனால நாங்கள் வந்து சேரவே நைட் ஆயிடுச்சு. நம்ம ஹோட்டல்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஷியான் பெல் டவருங்க இது. ஸோ இதுவும் one of the tourist spot அவங்களுக்கு. நம்ம ஹோட்டல் வந்துருச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் நம்ம கிளம்பி போனது பார்த்தீங்கன்னா ஷியான் சிட்டி வால்க்கு தான். நாங்கள் இந்த டூரை வந்து பேக்கேஜ் மாதிரி போட்டுட்டோம். அதனால இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கைடும் கேட்டோம். அதனால ஹோல் டூர் வந்து எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. பிக்கப், ட்ராப் எல்லாமே அவங்களே பார்த்துக்கிட்டாங்க.
இப்போ நம்ம ஷியானில் வந்து ஷியான் சிட்டி வாலில் இருக்கோம். இந்த வால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1600 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. ஸோ அடிக்கடி பார்த்தீங்கன்னா ரெனோவேஷன் மட்டும் நடக்கும் இங்கே. இந்த சைடு சிட்டி வால் சைடு நம்ம இப்போ நடந்துட்டுருக்கோம். அதே ஆப்போசிட் சிட்டி வால் இதே மாதிரியே இருக்குது. அங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மேரத்தான் நடந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் இந்த சிட்டி வால் உங்களுக்கு. இது ஒன் ஆஃப் the வந்து என்ன சொல்கிறது அவங்களோட வந்து ஹிஸ்ட்ரி.
ஸோ டூரிஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு ஒன் டே அவங்க ரெண்ட் கொடுப்பாங்க போல இருக்கு. ஹேர் ஸ்டைல் எல்லாமே அவங்க பண்ணி விடுறாங்க. இந்த சிட்டி வால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்ததுங்க உங்களுக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு உங்களுக்கு ஷியானே தெரியுது, அந்த அளவுக்கு நல்ல பெருசு உங்களுக்கு. ஸோ அங்கேயே பார்த்தீங்கன்னா ஷியானோட மினி ஏச்சர் மாதிரி ஒரு இடம் ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மினி ஏச்சர்லேயே நம்ம பார்த்துக்கலாம் நம்ம எங்கே நிற்கிறோன்னு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா வீடியோவில் மேரத்தான் நடக்குதுன்னு. இந்த பக்கம் இப்போ தான் மேரத்தான் நடந்து முடிஞ்சிருக்கு உங்களுக்கு. இப்போ நெக்ஸ்ட் அங்கேருந்து நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்மால் பக்கோடா, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஸ்மால் பக்கோடா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட பேஸை வந்து அவங்க ரவுண்டாக சர்க்கிளாக பண்ணியிருக்காங்க, பில்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எர்த்குயிக் வரும்போது அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஷேப்பில் அவங்க பில்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த பெல்லை அடித்தா பார்த்தீங்கன்னா லக்கா, அதுக்கப்புறம் ஹாப்பினஸ், அவங்களோட ட்ரெடிஷன். ஸோ நமக்கு எல்லாம் வரட்டும், வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் எல்லாமே வரட்டும். மியூசியம்குள்ளே போக போகிறோம். ஸோ சியானோட ஹோல் ஹிஸ்ட்ரியும் இந்த மியூசியம்குள்ளே தான் இருக்குது. ஸோ என்னென்னு பார்க்கலாம்.
மியூசியமில் பார்த்தீங்கன்னா ஷியானோட நிறைய ஹிஸ்ட்ரி இருந்தது. சில இடத்துல ஃப்ளாஷ் எல்லாம் எடுக்கக்கூடாதுங்கிறதுனால நான் ரொம்ப வீடியோஸ் உள்ளார எடுக்க முடியல என்னால். நிறைய பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறது நம்ம வந்து ஊரில் நம்ம கோவில் எல்லாம் செதுக்கி வைப்பாங்கல்ல, அதே மாதிரியே நிறைய சிற்பங்கள் இருந்துச்சுங்க இங்கே. ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சின்ன பக்கோடா முடிச்சோம் இல்லையா, இப்போ பெரிய பக்கோடாக்கு வந்திருக்கோம் நம்ம.
இந்த பின்னாடி நிற்கிறார் மணி, இவரை பற்றி என்கிட்ட ஹிஸ்ட்ரி சொன்னேன், ஒரு ஸ்மாலாக சொல்லுங்க இவரை பற்றி.
அவர் வந்து சுவான் ஜாங். அவர் வந்து நம்ம இந்தியாவோட ரொம்ப கனெக்ஷன் உள்ள ஒரு மங்க், புத்திஸ்ட் மங்க். அவர் ரொம்ப செழிப்பாக வளர்ந்து, ஆனால் நடுவில் வச்சு அவருக்கு புத்தர் மேலே ஒரு ரொம்ப அன்பு வந்து ஒரு சன்னியாசம் வாங்கிட்டு அப்படியே புத்தரை பற்றியே தியானம் பண்ணிட்டு அப்படியே இருக்கிற டைமில் இந்த சியான்கிற இடத்துல வந்து யாரும் வெளியில் போகக்கூடாதுன்னு ஒரு தடை உத்தரவு இருந்தது ஒரு காலத்தில். அந்த தடை உத்தரவை வந்து மீறி இவர் வந்து நான் இந்தியா போயே தீரணும், எனக்கு நான் வந்து புத்தரை பற்றி நான் இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவர் வந்து ராவோட ராவா அவர் வந்து இரவோட இரவாக அவர் வந்து இந்த கண்ட்ரியிலிருந்து, இந்த சியான்கிற அந்த இடத்துலேருந்து அவர் ஓடினார். எல்லாம் புத்தரே அவரை காப்பாற்றினார்னு ஒரு கதை உண்டு. ட்ராவல் பண்ணி அவர் இந்தியா வந்தார், பாரத தேசம் வந்தார். நலந்தாவில் போய் ஒரு 4-5 வருஷம் இருந்து நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் கற்றுண்டார். நிறைய பெரிய பெரிய மகரிஷிகள்கிட்ட இருந்தெல்லாம் நிறைய நாலேஜ் வாங்கிட்டார். சான்ஸ்கிரிட் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு திரும்பி அவர் வந்து சைனாக்கு வந்தார்.
ஆனால் தஞ்சாவூருக்கு வந்தாருன்னு இருக்குல்ல, சொல்லுங்க. ஏன்னா நான் தஞ்சாவூர் இல்லையா,
ஆமாம், அதுவும் வந்தார். ஆமாம், கண்டிப்பாக அவர் வந்து இந்தியாவில் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கார். அப்படி
மெயினாக நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வந்திருக்கார். ஓகே
தஞ்சாவூர் வந்து நம்மளோட சோழ ராஜாவோட அவர் வந்து சம்பாதம் கூட பண்ணியிருக்கார்.
ஓகே
அவருடைய ஒரு இது சிற்பத்தில் இருக்குது நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவிலில்.
ஓகே.
ஸோ அங்கே இந்தியா பூரா அவர் ட்ராவல் பண்ணியிருக்கார். இந்த புத்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் புத்தரை பற்றி உள்ள மெசேஜை வந்து பரப்புறதுக்காகவும் அவர் நிறைய இடத்துக்கு போயிருக்கார்.
நெக்ஸ்ட் நம்மளை கூட்டிகிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா பாரடைஸ் பார்க். இதுவும் one of the main tourist spot உங்களுக்கு. இங்கே இந்த மாதிரி பக்கி கிடைக்குதுங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா நல்ல வெயிலில் மாட்டிக்கிட்டோமா, அதனால இந்த பக்கியில் தான் நிறைய இடத்துக்கு நாங்கள் போனோமே. உங்களுக்கு லோக்கலில் இது மாதிரி வச்சிருக்கிறது நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக இங்கே ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு தாங்க இந்த இடத்துக்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இந்த லேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபவுண்டைன் ஷோ போடுறாங்க, அதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் போட் வந்து உங்களுக்கு வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம், 45 மினிட்ஸ் 1 ஹவர்னு. ஸோ ஃபுல்லாக இந்த லேக் முழுக்க அழகாக ஃபோட்டோஸ் எடுக்கிற இடம் இருக்கிறதுனால சுற்றி பார்க்கலாம் அதுலேயே நம்ம.
நெக்ஸ்ட் நம்மளை கூட்டிகிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் நைட் ஸ்ட்ரீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்ட்ரீட்டில் ரெண்டு பக்கமும் நிறைய கடைகள் இருக்குது. ஸோ நிறைய ஷாப்ஸு, பிராண்டட் ஷாப்ஸு, அதுக்கப்புறம் அவங்களோட லோக்கல் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்காங்க. இப்போ நைட் ஸ்ட்ரீட்டுக்கு நம்ம ஒரு 6:30க்கு வந்திருக்கோம். அப்பயுமே இருட்டலை. மேபி இன்னும் நைட் ஆனால் இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நைட் ஸ்ட்ரீட்டோட இன்னைக்கு டே டூர் முடிஞ்சுதுங்க. ஸோ இங்கே நம்ம ஊர் ஆட்டோ ரிக்ஷா மாதிரி டுக் டுக்னு கிடைக்கிது ஒரு வண்டி. அதை எடுத்துகிட்டு நாங்கள் இந்தியன் ரெஸ்டாரண்ட் சாப்பிட போயிட்டு அப்படியே ஹோட்டலுக்கு போயிட்டோம். நெக்ஸ்ட் டே நம்ம கிளம்பி வந்தது பார்த்தீங்கன்னா ஷியான்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே வர்றது டெரகோட்டா வாரியர்ஸுங்க. இதோட பேக் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்னங்கிற எம்பரர் இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அவர் இறக்கும்போது ஆஃப்டர் டெத்து, ஸோ அவர் எம்பரருங்கிறதுனால ஸோ அவர் உயிரோடு இருக்கும்போதே சொல்லியிருக்காரு, நான் இறந்த உடனே என்னோட சேர்ந்து அந்த வாரியர்ஸ் இருக்காங்கல்ல அவங்க, அதுக்கப்புறம் ஆக்ரோபட்ஸு, ஸோ அவரோட சேரியட், ஹார்சஸ் இதெல்லாம் ஸ்கல்ப்சர் பண்ணி என்னோட சேர்ந்து புதைக்கணும்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 2200 வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்குங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட அழிஞ்சே போயிடுச்சு. 1974 தான் சான்ஷி ப்ராவின்ஸில் கிணறு வெட்ட பூதம் தோண்டின கதையாக இதெல்லாம் கிடச்சிருக்கு அவங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்குற வாரியர்ஸ் எல்லாம் முழுமையாக நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஆனால் அவங்களுக்கு கிடைச்சது எல்லாமே புரோக்கன் பீஸ் தாங்க. கிட்டத்தட்ட ஜிக்ஸா பசில் மாதிரி அவங்க எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருத்தரோட ஹேண்டுலேருந்து, ஃபேஸ்லேருந்து, அதுக்கப்புறம் அவங்களோட ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே மைனூட்டாக ஒவ்வொன்றா பார்த்து ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா 2200 வருஷத்துக்கு முன்னாடி ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒரு இது இல்லை ரெண்டு இது இல்லை, கிட்டத்தட்ட 8000 வாரியர்ஸை பண்ணி இந்த மாதிரி பண்ணி புதைச்சி வச்சிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட 50 வருஷத்துல 8000 வாரியர்ஸ்லேருந்து இப்போ 1200 வாரியர்ஸ் தான் இவங்க இப்போதைக்கு எடுத்திருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்துக்கோங்க எத்தனை வருஷம் ஆகும் இன்னும் நிறையா பண்ணுறதுக்கு அப்படின்னு. இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது மாதிரி புரோக்கன் பீஸாக தான் கிடச்சிருக்கு. ஸோ இவங்க தான் இதோட ஃபேஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் கை கால், சில வாரியர்ஸ்க்கு வந்து தலையே இருக்காது, அந்த மாதிரி ஃபுல்லாக அவங்க தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இன்னமும். ஸோ இவங்க ட்ரெடிஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா ட்ரெடிஷனோட நிறையா ஒத்து போகுங்க. இவங்க வந்து இன் அண்ட் ஏர்ன், அதாவது இன்னுங்கிறது இப்போ இருக்கிற உலகம், ஏர்னுங்கிறது வந்து உங்களுக்கு after death. So after death எம்பரருங்கிறது தனியாக போகாமல் இந்த மாதிரி எல்லா படைகளையும் அவரோட சேர்ந்து ஸ்கல்ப்சர் பண்ணி புதைச்சி வச்சிருக்காங்க. சிலரோட ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் இருக்குங்க. ஸோ நான் கேட்டதுக்கு ரீசன் சொன்னாங்க, அவங்களோட வந்து எமோஷன்ஸை வெளிப்படுத்துறதுக்காக சிலரோட ஃபேஸ் வந்து அப்பயே ரெட் கலரில் ரெடி பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. இப்போ ப்ளூ எல்லோ அப்படின்னு அவங்க இதில் ஒரு மாதிரி கலர் இருக்கு இல்லையா, அது வந்து அந்தந்த எறால எடுத்ததுக்காக அந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பிட் 1 முடிச்சுட்டு நம்ம போக போகிறது பார்த்தீங்கன்னா பிட் 3க்கு போக போகிறோம் உங்களுக்கு. ஸோ இதை வந்து காதில் வந்து அவங்க வந்து நம்ம உள்ளார வந்த உடனே அந்த ஏற்பாடு மாதிரி கொடுத்துட்டாங்க. இதை மாட்டினா தான் அவங்க சொல்கிறதெல்லாம், கைடு சொல்கிறதெல்லாம் நம்ம கிளியராக கேட்டுட்டு வரலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிட் 3க்கு வந்துட்டோம் உங்களுக்கு. ஸோ இது பிட் 1 அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு பெருசு கிடையாது உங்களுக்கு. ஸோ ரெண்டு சைடாக வச்சுருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 24 வாரியர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சேரியட் வச்சுட்டு அதெல்லாம் ஹார்ஸ் எல்லாம் இருக்கிறதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே இந்த 24 வாரியர்ஸ்க்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹெட்டே கிடையாது, அது மாதிரி தான் இருந்தது இங்கே. ஸோ அந்த பிட்லேயே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருக்காங்க சேரியட் வச்சுட்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்கல்ப்சர் வந்து வாரியர்ஸ் வந்து இந்த மாதிரி நிற்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. ஸோ பிட் 1 பிட் 3 பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம கூட்டிகிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா பிட் 2க்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. டோட்டலாக 3 பிட் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம நடந்துட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா, இதுக்கு கீழே பிட் 4ஓட ஒர்க் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. பட் அது வந்து ஓப்பன் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரில, எத்தனை வருஷம் எடுக்கும்னு தெரில அப்படிங்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாங்க எல்லாமே ப்ரோக்கன் பீஸுங்க. இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணாங்கன்னே தெரில. அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு 50 இயர்ஸில் இது மட்டும் தான் அவங்களால பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்குறவர் பார்த்தீங்கன்னா இவர் தான் லக்கியாங்க. ஏன்னா எந்த ப்ரோக்கன் பீஸும் இல்லாமல் இவர் கிடச்சிருக்காரு உங்களுக்கு. அதனால இவர் தனியாக அது மாதிரி நிற்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறவங்க எல்லாருமே இது மாதிரி தனியாக கிளாஸில் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே ஹை ரேங்கிங் ஆஃபீஸர் அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்க போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அவங்க ஹைட்டு, இதெல்லாம் வச்சு ஹை ரேங்கிங் ஆஃபீஸர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த ஹார்ஸில் ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோல் இல்லைன்னா அந்த ஹார்ஸ் உடஞ்சிருமாங்க. அதனால ஹோல்லாம் போட்டு அந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம பிட் 1, பிட் 2, பிட் 3 3 பிட்டையும் பார்த்தாச்சுங்க. இப்போ நம்மள அங்கேருந்து ஒரு பஸ் மாதிரி இருக்குது. ஸோ அது மூலமாக நம்மள முசோலியம் அந்த இடத்துக்கு தான் அழைச்சிட்டு போகிறாங்க. ஒரிஜினலாக அங்கே எப்படி இருந்ததுங்கிறத நமக்கு காமிக்க போகிறாங்க இருக்கிறதெல்லாம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஷட்டில் பஸ்ஸில் அழைச்சிட்டு போயிட்டாங்க. ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி அந்த முசோலியத்துக்கு போகிறோம் நம்ம இப்போ. ஸோ பஸ்ஸில் ஒரு 15 மினிட்ஸ் பண்ணி இந்த இடத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் ஒர்க்ஸ், அதாவது பிரான்ஸ் சேரியட்லாம் இங்கே தான் இருக்குது. ஸோ அதை பார்க்க தான் மெயினாக வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மியூசியம் மாதிரி ஃபுல்லாக எல்லாமே இருந்தது இங்கே. ஸோ ஒரிஜினலாக இந்த மாதிரி தாங்க இருந்திருக்கு. அந்த சின்னுங்கிற எம்பரர் இறந்து போன உடனே 2-3 வருஷத்தில் அந்த சின் டைனாசிட்டியே அழிஞ்சு போயிடுச்சுங்க. ஸோ அழிஞ்சு போன ஒரு வரலாறு தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம் கண்ணுக்கு முன்னாடி. 2200 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி அவங்க பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆச்சரியம் தாங்க. ஸோ வரலாறு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே ஒரு தடவை வரலாம். இந்த சின் டைனாசிட்டியை பார்த்து ஒரு படமே எடுக்கலாங்க உங்களுக்கு. கிட்டத்தட்ட அந்த சின் எம்பரர் இறந்ததுக்கு அப்புறம் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு என்னென்ன நடந்தது அப்படிங்கிற ஸ்டோரியை கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட கண்டிப்பாக நம்ம தமிழ் ஸ்டோரியோட நல்லா ஒத்து போகும் உங்களுக்கு.
நெக்ஸ்ட்டு நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. அந்த காலத்து ராஜாக்கள்லாம் ஒரு அந்தப்புறம்னு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க உங்களுக்கு. ஸோ இங்கே ஒரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பக்கி கிடைக்குதுங்க. ஸோ உங்களால் நடக்க முடியல அப்படின்னா இது மாதிரி லோக்கலில் நீங்கள் இது மாதிரி இந்த ஏரியாலாம் பார்க்குறதுக்கு அழகாக அந்த பக்கியை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அந்த புறத்தில் அவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்காகவே இந்த இடத்த ஃபுல்லாக கட்டி வச்சுருக்காங்க உங்களுக்கு. ஸோ இவங்களை வந்து காங்குபைன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான நீச்சல் குளம், அந்த தண்ணி வர்றது, அதுக்கப்புறம் ஹாட் ஸ்ப்ரிங்கு, ஸோ எல்லாமே அந்த இடத்துல ரெடி பண்ணியிருக்காரு. அந்த குட்டியாக பார்த்தீங்கன்னா அந்த மேலே பார்க்குறீங்க இல்லையா, அங்கே வந்து அவங்களுக்குலாம் லாங் ஹேர் இருக்குங்கிறதுனால ட்ரை பண்ணுறதுக்காக அதை வச்சுருக்காங்களாம். இந்த ஹாட் ஸ்ப்ரிங் பார்த்தீங்கன்னா சின்னதாக அழகாக ஒரு ஃப்ளவர் டைப்பில் உருவாக்கியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் மெயின் ஃபேமஸ்ங்க, அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்த இடம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஸ்ட்ரீட்டு. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஸ்ட்ரீட் ஃபுட்டுங்க, அதாவது எல்லாமே வந்து எங்களுக்கு ஒத்து வரல. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட்டு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன நீங்கள் சொவினியர்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் பெஸ்ட்டு பிளேஸ் உங்களுக்கு. நாங்கள் அப்படியே வண்டியிலேயே ஒரு ரவுண்டு வந்துட்டோம் இங்கே. ஸோ இது வந்து ஷியானுக்கு போனீங்கன்னா பார்க்க வேண்டிய இடத்துல இதுவும் ஒன்று உங்களுக்கு. ஸோ அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் டே நம்ம ஹாங்காங் கிளம்பியாச்சு. 3 nights 2 days நல்லா ஸ்பெண்ட் பண்ணோம். இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கைடு அரேஞ்ச் பண்ணதுனால எல்லாமே ரொம்ப சூப்பராக 2 டேஸில் என்ன காமிக்க முடியுமோ எல்லாமே காமிச்சாங்க. உங்களுக்கு டெரகோட்டா வாரியர்ஸை பற்றி இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா நெட்ஃப்ளிக்ஸில் இதுக்கான ஒரு டாக்குமெண்ட்ரியே இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். ஸோ ரொம்ப நாளாவே ஷியான் போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இந்த ஈஸ்டர் ஹாலிடேயில் அது நடந்துருச்சு. ஸோ அவ்வளோதாங்க, ஏர்போர்ட் கிளம்பி வந்தாச்சு. ஸோ பீஜிங், ஷாங்காயெல்லாம் தாண்டி சைனாவில் நிறைய இது மாதிரி பிளேசஸ் இருக்குங்க. ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன்.